இங்க பாருங்க, இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இது வச்சிருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டுல இருக்கறனால இத்தினூண்டு இருக்கு. ஆனா இதை விட பெருசா இருக்கும். பொக்கிஷ அறைன்னு வச்சிருப்பாங்க அவங்க எல்லாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொக்கிஷ பெட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்ப இது பாருங்க, இதுல வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்க, ரெட் கிளாத். இது வந்து attraction of money, red cloth. இதுக்குள்ள நீங்க ஒரு கிரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத் கூட நீங்க வச்சுக்கலாம். இதுக்குள்ள வந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு, இது வந்து நம்ம கோவில்ல வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது இது. நான் அந்த போட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்க, முழு பாக்கு ஒண்ணு, வசம்பு, ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு. பாத்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸ், அந்த ஸ்டோன்ஸையும் இதுல வச்சிருக்கேன். அவ்வளவுதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேல நீங்க வந்து உங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க. 10 ரூபா கூட வைக்கலாம். இங்க பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்க எண்ணிட்டு எல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம். இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுல எல்லாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதுல ஒரு சாண்டல் பீஸ் இருக்கு பாத்தீங்களா, அது கூட நான் இதுல போட்டேன் பாருங்க. இது இவ்வளவுதான். இந்த பெட்டியில நீங்க வந்துட்டு பணத்தை போட்டு வாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது பாட்டுக்கு வந்து பணத்தை ஈர்த்துக்கும்.